உலோகவியல் அப்படிங்கிற பாடத்துல கணக்கதிகாரம் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கு. இதுல கணித கலையினுடைய முக்கியத்துவத்தை தான் இந்த கணக்கதிகாரம் அப்படிங்கிற நூலானது நமக்கு புலப்படுத்துது. காரி நாயனார் அப்படிங்கிறவர் தான் இந்த கணக்கதிகாரம் அப்படிங்கிற நூலை இயற்றியிருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா செம்பில் என்னென்ன உலோகங்கள்லாம் கலக்கிறதுனால, எவ்வளவு விகிதத்துல கலக்கிறதுனால இந்த பித்தளை உலோகங்கள் இதெல்லாம் உருவாக்கப்படுது அப்படிங்கிறத தன்னுடைய செய்யுள்ள சொல்றாரு. செம்போட தொழில்நுட்பத்தை பத்தி அவர் அழகா ஒரு பாடல்ல சொல்றாரு. எட்டடை செம்பில் இரண்டையும் ஈயமிடில் திட்டமாய் வெண்கலமாய் சேர்ந்துருகி. அதாவது எட்டு பலம் இருக்கிற செம்புல இரண்டு பலம் ஈயம் போட்டோம் அப்படின்னு அதுல இருந்து வெண்கலமானது வருது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பாருங்க, ஓரேழு செம்பில் ஒரு மூன்று துத்தமிடில் பாரறிய பித்தளையாம் யார் அப்படிங்கிறார். அப்படின்னா என்னன்னா, ஏழரை பலம் இருக்கிற செம்புல மூன்று பலம் துத்தம் போ துத்தம் அதுல இட்டாங்க அப்படின்னா அதுல பித்தளையானது உருவாகும். இதுல தமிழர்கள் பாத்தீங்கன்னா பழந்தமிழருடைய எடை அளவுல பலம் அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா நாற்பது புள்ளி எட்டு கிராம தான் அவங்க பலம் அப்படின்னு சொல்றாங்க. எனவே அவர்களுக்கு எந்த அளவுக்கு இரும்பில் அவர்களுக்கு ஆழ்ந்த அறிவு இருந்தது அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. நன்றி.